அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். நண்பர்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? நேற்று பதிமூணாம் தேதி பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எம்டி சக்தி ஆனந்தனுக்கு எதிரான கேஸ்கள் வந்தது. சக்தி ஆனந்தனுக்கு ஆதரவாக நடக்க போது நம்ம எதெல்லாம் எதிர்பார்த்தோம். சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த கேஸ் வந்து நேற்று பேசப்பட்டது. அதன் அடிப்படையில் வந்து எம்டி டைரக்டர்ஸ் யாருமே வந்து அத்தாரிட்டி மெம்பர்ஸ் யாருமே வரல. அவரோட குடும்ப வக்கீல் மட்டும்தான் வாதாடி இருக்கிறார். இதுக்கான தள்ளுபடி உடனே எடுத்த உடனே தள்ளுபடி பண்ணிட்டாங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரே ஒரு டீட்டெயில்ஸ் மட்டும் சொன்னாங்க. அதாவது வந்து மருத்துவருடைய அனுமதி இல்லாமல் இந்த ஹெர்பல் ப்ராடக்ட்டை நீங்கள் விற்றது, பில் போடாமல் நீங்கள் விற்றது, அதுக்கு முறையான டிஎன்ஜிஎஸ்டி வரி கட்டாமல் நீங்கள் விற்றது, அதுன்னு சொல்லப்போனால் ஆப்பு மூலமாக மக்களை வந்து கவர்ச்சி விளம்பரம் கொடுத்து மக்கள்கிட்ட பணம் வாங்கினது, இந்த ரெண்டு விஷயமும் வந்து எங்களுக்கு வருத்தமாக இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு நீதி அரசர் சொன்னதாக புதிய செய்திகள் வந்திருக்குது. இதன் அடிப்படையில் மனம் உடஞ்சி போயிருக்கிற சக்தியானந்தன் அவர்கள் வந்து ஒரு இன்னைக்கு மீட்டிங் போட்டுக்கிட்டு இருக்கிறார். பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு சனிக்கிழமை ஒரு மீட்டிங் போட போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. அதில் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் கலந்து அதை ஒரு டிஸ்கஷன் பண்ண போகிறாங்க. இதன் அடிப்படையில் வந்து vijayaraghavan இந்த சில செய்திகள் வந்திருக்கு. இப்போ அவர் வந்து தலைமறைவாயிருக்காருன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியும். அவர் தலைமறைவிலிருந்து வெளியே வந்து சேர்ந்து நம்ம வந்து ஒரு முடிவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இவங்களை வந்து வாழ விடுவாங்களா, பிழைக்க விடுவாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா பேக்ரவுண்டில் வந்து நிறைய ஒரு ஆன்டி பர்சன் நிறைய உருவாயிடுச்சு. ஸோ மக்களுக்கு கொடுக்க வேண்டிய பணம் இன்னும் கொடுக்கலங்கிறத மக்களே வந்து இப்போ ஆன்டியாக உருவாகக்கூடிய சூழ்நிலையில் எம்டி சக்தி அதை வந்து வாய் திறந்து அவர் வீடியோவில் கண்டிப்பாக my v three ads விளம்பரம் அவர் வீடியோ போட்டிருக்க சொந்த வீடியோ இருக்குது. அவர் வீடியோவில் அவர் பேசணும் அப்படின்னு சொல்லி மக்கள் எதிர்பார்க்குறாங்க. நானும் அதை தான் எதிர்பார்க்குறேன். ஸோ நம்மளை அது ஐடியா ஏதாவது கொடுத்தா கூட நான் கரெக்டாக உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட நான் சொல்லிவிடுவேன். அதுக்காக நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவங்க குடும்ப உறுப்பினர்கிட்டேருந்து ஏதாவது செய்தி வரும், my V three M D Sakthi Anandan ஏதாவது செய்தி வரும், vijayaraghavan ஏதாவது செய்தி வரும், நானும் வெயிட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். உங்ககிட்ட நான் சொல்கிறதுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கிறேன். அந்த ஒரு முக்கியமான செய்தியை நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். குறிப்பாக நேற்று நடந்த ஏமாற்றத்துக்கு அடிப்படையில் இருபத்தி மூணாம் தேதி அந்த இது மாறப்போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக வந்து பதினெட்டு சொல்லியிருக்காங்க. ரைட், இந்த மாதம் பதினெட்டு, அதாவது பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அடுத்த ஹியரிங் வரப்போகிறது. அடுத்த இருபத்தி மூணு சொல்லியிருக்காங்க. எதுவுமே இந்த இந்த நேரத்தில் உண்மை இல்லைங்கிற ஒரு செய்தியும் நமக்கு கிடைச்சிருக்குது. ஏன்னா இருபதாம் தேதிக்கு அப்புறம் வந்து கண்டிப்பாக வந்து பத்து நாள் வந்து விடுமுறை கிடைக்கும். கோர்ட்டு எல்லாமே விடுமுறை. ஏன்னா ஒவ்வொரு இயரும் வந்து லா படி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படி பன்னெண்டாவது மாதம் இருபதாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் அவங்களுக்கு விடுமுறை கொடுத்துருவாங்க. கோர்ட் எதுவுமே திறந்திருக்காது, அலுவலகம் எதுவுமே நடக்காது அப்படிங்கிறதையும் நமக்கு தெரியும். அதே மாதிரி மே மாதமும் விடுமுறை கிடைக்கிறதுனால இந்த வருஷம் வந்து பதினெட்டாம் தேதி சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இருக்கிறது வந்து ஒரு ஒரு அஞ்சு நாள் பொழுது தான் இருக்குது. ஸோ நல்லது நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நம்ம இருப்போம். பதினெட்டாம் தேதி ஹியரிங் வருதுன்னா நான் முன்கூட்டியே நான் சொல்லிடுறேன். அந்த ஹியரிங்கில் என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கக்கூடிய சில விஷயங்களையும் இன்னைக்கு டிஸ்கஷனில் பேசிக்கிட்டு இருக்கிறார் எம்டி சக்தி ஆனந்தன். இந்த ஏமாற்றத்துக்கு மத்தியில் தமிழக மக்கள் எதிர்பார்ப்பு ஒன்றே ஒன்று தான், எங்களுக்கு இன்சென்டிவ் வரணும் சார், நான் ஒரு லட்ச ரூபா போட்டுருக்கேன், நான் ரெண்டு லட்ச ரூபா போட்டிருக்கேன். என்னுடைய கமெண்ட்ஸில் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய அன்பு கூர்ந்த சகோதரர்கள் சகோதரிகளுக்கு மனமுறந்த அந்த செய்திகளை வந்து எம்டி சக்தி ஆனந்தன் நான் கொண்டு போகிறேன். ஐயா, நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து உடனடியாக பாரபட்சம் இல்லாமல் உடனடியாக அந்த பணத்தை கொடுக்கணும், அவரோட வட்டியோட சேர்த்து கொடுக்கணும். அவங்க அதுதான் எதிர்பார்த்தாங்க. இன்சென்டிவ் கேட்டாங்க. ஒரு லட்ச ரூபா கொடுத்தா திருப்பி நீங்கள் ஒரு லட்ச ரூபா கொடுக்கறதுல நியாயம் இல்லை. இந்த ஏழு மாதம் நீங்கள் எந்த விதமான இன்சென்டிவ் கொடுக்காதனால உடனடியாக அவங்களுக்கு இன்சென்டிவ் கொடுக்கணும், ஊக்கத்தொகையை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்களின் சார்பாக அறுபத்தி ஒம்பது லட்சம் கூட்டு, அதாவது மைவித்ரியோட எம் எம்டியோட நம்பிக்கையில் அவர் சொன்ன சொல்லுக்கு அவர் போட்ட வீடியோவை பார்த்து லாபம் வரும், நம்ம நல்லா இருப்போம்னு நினச்சவங்களுக்கு நீங்கள் வந்து நாமத்தை போட்டுட்டு போயிடக்கூடாது, நல்லதே செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்களின் சார்பாக அறுபத்தி ஒம்பது லட்சம் மெம்பர்ஸின் சார்பாக எம்டி சக்தி ஆனந்தன் அவர் குடும்பத்தையும் அவருடைய கோ டைரக்டர்ஸு, அத்தாரிட்டி மெம்பர்ஸ் எல்லாரையும் அன்போடு கேட்டுக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கிற நண்பர்களே. ஒன்றே ஒன்று வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் ஆஃப் பண்ணிட்டு போடாதீங்க. அதான் நேற்று போட்டிருந்தாங்க வீடியோவில் வந்து நிறைய பேர் சொன்னாங்க, அதாவது வந்து எம்டி சக்தியானந்தனுக்கு எதிராக வந்து நிறைய விஷயங்கள் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு எந்த விஷயமும் நேற்று நடக்கலை அப்படிங்கிறத அன்போடு நான் தெரிவிச்சுக்கிறேன். கோர்ட்டார் வந்து நேற்று வந்து ஃபைலை தள்ளுபடி பண்ணியிருக்காங்கிறத நல்ல தெளிவாக தெல்ல தெளிவாக நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன் நண்பர்களே. நன்றி.